தமிழ் திரையுலகை தனது இசையால் கட்டி போட்டு வைத்துள்ளவர் இசைஞானி இளையராஜா. பல ஆண்டு காலமாக இசையுலகை ஆண்டு வரும் இசைஞானி காலத்தால் அழிக்க முடியாத பல பாடல்களை தமிழ் திரையுலகிற்கு கொடுத்துள்ளார். சமீப காலமாக இவர் தொடர்ந்து சர்ச்சைகளில் சிக்கி வருகிறார். இசை பெரிதா மொழி பெரிதா என கடந்த சில நாட்களாகவே சமூக வலைதளங்களில் விவாதம் நடந்து வருகிறது. இந்நிலையில் இளையராஜா தனது சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்துள்ள பதிவு இணையத்தில் வைரலாகி வருகிறது. தமிழ் சினிமா ரசிகர்களால் இசைஞானியாக கொண்டாடப்பட்டு வரும் இளையராஜா தனது 80 வயதிலும் காலத்தால் அழிக்க முடியாத பல பாடல்களை கொடுத்துள்ளார். இதனிடையில் தான் இசையமைத்த பாடல்களுக்கு காப்புரிமை கோரி இளையராஜா வழக்கு தொடர்ந்தார். இதனால் பல விமர்சனங்கள் எழுந்தன. இத்துடன் சில நாட்களாக வைரமுத்து இளையராஜா சம்பந்தமான பிரச்சனைகளும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இந்நிலையில் 35 நாட்களில் எதுவும் கலக்காத சிம்பொனியை முழுவதுமாக எழுதி முடித்துள்ளதாக மகிழ்ச்சி பொங்க தனது சமூக வலைதள பக்கத்தில் வீடியோ ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளார். அதில் தினமும் என்னை பற்றி ஏதோ ஒரு வகையில் இது போன்ற வீடியோக்கள் நிறைய வருவதை நண்பர்கள் சொல்லி கேள்விப்படுகிறேன். நான் அதில் கவனம் செலுத்துவதில்லை. ஏனென்றால் மற்றவர்களை கவனிப்பது என்னுடைய வேலை அல்ல. என்னுடைய வேலை பார்ப்பதுதான் எனது வேலை. என்னுடைய பாதையில் ரொம்ப தெளிவாக சுத்தமாக போயிட்டு இருக்கேன். நீங்க வாழ்த்திக் கொண்டிருக்கிற நேரத்தில் கடந்த ஒரு மாதத்தில் சிம்பொனி ஒன்றை எழுதி முடித்துவிட்டேன். படங்களுக்கு இசையமைத்துக் கொண்டிருப்பதோடு சில விழாக்களிலும் தலை காட்டி வருகிறேன். இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருந்தாலும் 35 நாட்களில் முழுவதுமாக சிம்பொனியை எழுதி முடித்துவிட்டேன். இந்த மகிழ்ச்சியை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். பிலிம் மியூசிக் என்பது வேறு, பின்னணி இசை என்பது வேறு. இதெல்லாம் எதிரொலித்தால் அது சிம்பொனி கிடையாது. அதனால் இது எதுவும் கலக்காத சிம்பொனியை எழுதி முடித்திருக்கிறேன். இவ்வாறு அந்த வீடியோவில் பேசியுள்ளார். இளையராஜா பகிர்ந்துள்ள இந்த வீடியோ தற்போது சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது. தற்போது வெற்றிமாறன் இயக்கத்தில் உருவாக்கி வரும் விடுதலை இரண்டாம் பாகத்திற்கு இசையமைத்துள்ளார் இளையராஜா. இதனிடையில் இசைஞானியின் வாழ்க்கை வரலாறு படமாக உருவாக உள்ளது. அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் உருவாகவுள்ள இளையராஜாவின் இசைஞானியாக dhanush நடிப்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இசைஞானி இளையராஜா பற்றி இயக்குனர் பி வாசு பேசிய வீடியோவை இசை ரசிகர்கள் அதிகம் ஷேர் செய்து வருகிறார்கள். இசைஞானி பற்றி பி வாசு கூறுகையில், எங்க படத்துக்கு ராஜா சார் மியூசிக்னு முடிவெடுத்தோம். அப்பொழுது அவரின் சம்பளம் ரூபாய் 1 லட்சத்திற்கும் மேல். எங்க படத்தின் பட்ஜெட்டே 5 லட்சம் ரூபாய் தான். அவரிடம் போய் மியூசிக் போட சொல்லி கேட்டதும் கதை கேட்டார். கதையை கேட்டதும் நல்லா இருக்கு, நான் பண்றேன் என்றார். ஆனால் சம்பளம் எவ்வளவு என்று மட்டும் அவர் சொல்லவே மாட்டேன் என்று விட்டார். ரீ ரெக்கார்டிங் வரைக்கும் சம்பளத்தை சொல்லாமல் கடைசியில சொன்னாரு. சார் ஏதாவது கேளுங்க, பயமா இருக்குன்னு சொன்ன. அமர் வேற தினமும் எங்கேயாவது குண்டை போட்டுடாதுன்னு சொல்லுன்னு பேசாம இருக்க என்னால முடியாதுன்னு சொன்னார். ராஜா சார் சொல்றேயான்னு சொல்லி மியூசிக் போட்டு பாட்டை ரெக்கார்ட் பண்ணி ரீ ரெக்கார்டிங் வந்தாச்சு. அது வரைக்கும் சம்பளம் எவ்வளவுன்னு சொல்லவே இல்லை. ரீ ரெக்கார்டிங் பண்ணும்போது இப்போ வாச்சும் சம்பளத்தை சொல்லுங்க சார்னு கேட்டேன். ஃப்ரீன்னு சொன்னார். அப்படியே ஷாக் ஆகிட்டேன். ஐயோ, முதல் படம் பண்றீங்க, முதலில் செய்யுங்க, அப்புறம் பார்க்கலாம். நீங்க தான் ஏன் ஸ்ரீதர் சார் கிட்ட சொன்னீங்க? ஸ்ரீதர் சார் சொன்னாங்க அந்த 2 பசங்க தான் காரணம்னு. நான் ஏன் சம்பளம் கேட்க போகிறேன், போயான்னு சொன்னார். இது இளையராஜா என்றார். சந்தான பாரதியுடன் சேர்ந்து பன்னீர் புஷ்பங்கள் படத்தை இயக்கினார் பி வாசு என்பது குறிப்பிடத்தக்கது. பி வாசு சொன்னதை கேட்ட ரசிகர்களும் இளையராஜா மனசு யாருக்கு வரும், அவரை போய் பணம் பணம் என இருக்கிறார் என்று குறை சொல்வது தவறு. வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்கிற ஆசையுடன் திரையுலகிற்கு வந்த புதுமுகமான வாசுவிடம் பணமே வாங்காமல் இசையமைத்து கொடுத்திருக்கிறார். அந்த குணம்தான் கடவுள் என்கிறார்கள்.